நம்ம மறந்துடக்கூடாது. இப்ப எதுவுமே நம்மள்ட்ட கிடையாதுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப நம்ம முதல்ல பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு சில இடங்கள்ல தான் வடக்க இந்திக்காரர்கள் இருப்பாங்க. சில எங்கேயாச்சும் ஒரு டிரைவரு, அப்புறம் ஏதாச்சும் முக்கியம் சில சில கடைகள் இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா வடக்கர்கள் இல்லாத நிறுவனங்களே கிடையாது, தொழில் நிறுவனங்களே கிடையாது. அவங்க பார்க்காத வேலையே கிடையாது. எல்லா வேலையும் அவன் தான் பார்க்குறான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பளம் வருது, சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளை அறியாம நம்மளை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை ஒரு பெரும் கூட்டம் சத்தம் இல்லாமல் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க பேரன்பு கொண்ட அன்பு தம்பிகளே, அண்ணன்மார்களே, நல்லா. ஏன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்மளோட பெண் பிள்ளைகளை நம்மளால் பாதுகாக்க முடியாது. இது சத்தியம், சவால். ஏன்னா நம்மளோட பெண் பிள்ளைகள் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வர முடியாது, கல்லூரிக்கு போயிட்டு நிம்மதியாக வர முடியாதுங்கிற சூழலை இன்னைக்கு இருக்கிற பெருகி வருகிற வடவர் ஆதிக்கம் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. அதனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்க வந்து யார்கிட்ட பாருங்க, இப்ப விஜய் கட்சியில் இருக்கவங்க போராடிடுவாங்களா? நம்ம யாரையும் குறை சொல்லலை, அது நம்ம நோக்கம் கிடையாது. விஜய் கட்சியில் இருக்கவங்க போராடிடுவானா, ஜெயிலுக்கு போயிடுவானா, வேலை பார்த்துருவானா? பார்க்க மாட்டாங்க. அவர் ஏன்னா அவருக்கு இப்ப முல்லை பெரியாறுல ஒன்றும் இல்லை, முல்லை பெரியார் பிரச்சனையில நமக்கு அவங்களுக்கு பிரச்சனை வருது. அப்ப ஒரு ஐயப்ப சாமி ஒரு பக்தர் ஒருத்தர் போறாரு, சுடுதண்ணியை ஊத்தி கொள்றான். முல்லை பெரியார் அந்த பக்கத்தில் இருக்க பகுதிகளில் அந்த கேரளா பார்டர்ல நம்ம பெண் பிள்ளைகளை வந்து